அழகான வரிகள். கரண்ட் இல்லை, செல்போன் இல்லை, கரண்ட் இல்லை, டிவி இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை, இன்டர்நெட் இல்லை, கண்களுக்கு கொஞ்சமும் தொல்லை இல்லை, இன்வேட்டர் இல்லை, பவர் பேங்க் இல்லை, எந்த மூலையிலும் கொஞ்சம் கூட கரண்ட் இல்லவே இல்லை. தொலைந்து போன புத்தகங்களை தேடி எடுத்து வாசிக்கிறேன். அகிலனோடும் சாண்டிலியனோடும் என்னையே நான் மறக்கிறேன். ஆஹா, எத்தனை சுகம், எத்தனை சுகம். டெக்னாலஜிக்குள் புதைந்து கிடந்த என் குழந்தைகளோடும் மனைவியோடும் நிலா சோறு சாப்பிடுவதில்தான் எவ்வளவு ஆனந்தம். இரவு தூங்கும் போதே கண்கள் தூக்கத்தை தேடுகிறதே. அதிகாலையில் விழிகள் தானாகவே திறந்து உற்சாகம் பிறக்கிறதே. இயற்கையோடு இணைந்திருப்பதில்தான் எத்தனை எத்தனை இன்பங்கள். டிவி சீரியல்களின் அழுகை இல்லை, ஒலிபெருக்கிகளின் ஓலம் இல்லை, கண்கூசும் விளக்குகளை காணவே முடியவில்லை, பிரிட்ஜுக்குள் செத்துப்போன காய்கறிகளும் இல்லை. இந்த ஆனந்தம் என்றென்றும் நீடிக்காதா? இழந்துவிட்ட வாழ்க்கை முறை மீண்டும் இதுபோல் வராதா? மாதத்தில் ஒரு நாள் கரண்ட் இல்லாமல் இருந்துவிட்டால் எத்தனை சந்தோஷம். மழையிலே நனைந்து மகிழுங்கள், மழையின் மகிமை புரியும். அமைதியுடன் பேசி பாருங்கள், அமைதியின் பெருமை புரியும். சில விஷயங்கள் புரியும் வரை பிடிக்காது, புரிந்துவிட்டால் மறக்காது. இயற்கை வாழ்க்கையை புரிய வைத்த கஜா புயலுக்கு நன்றிகளுடன் புதுக்கோட்டையிலிருந்து ஒருவன். ஸோ நீங்க எல்லாரும் கஜா புயலுக்கு இந்த வரிகள் பத்தின அந்த தமிழனுக்கு என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல கீழே போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க எங்களோட tamil 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.